வணக்கம், doctor Jai Ganesh, chief medical consultant, Sri Maya Yoga and Nature Cure Centre. So நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு முக்கியமான டாபிக். நம்ம ஒரு ஃபிசிக்கலாகவும் இல்லை ஒரு மென்டலாகவும் நம்மளே ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதான் வாய் துர்நாற்றம், இங்கிலீஷில் ஹாலிடோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த துர்நாற்றம் வரும்போது நம்மளை எப்போவுமே அந்த ஒரு குரூப்ல இருந்து தனிமைப்படுத்திப்போம். சோசியல் மீட்டிங் எதுலேயுமே நம்ம இன்வால்வ் ஆக மாட்டோம். யார்கிட்டயா பேசக்கூட ரொம்ப வந்து நம்ம யோசிப்போம். ஸோ நம்ம ஸ்மெல்னால ஏதாவது ஒரு பேட் இம்ப்ரெஷன் வருமா, வாய்ஸ் ஸ்மெல் நம்ம பேசும்போது வரக்கூடிய ஸ்மெல்னால ஏதாவது இம்ப்ரெஷன் வருமா, அந்த மாதிரி சில யோசனைகள் இருக்கும். ஸோ இது எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பொதுவாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வாயில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்ன? ஸோ நம்ம ப்ரெஷ் பண்ணுவோம் ஃப்ரீக்வெண்ட்டாக. ஒரு நாளைக்கு ஒரு 3ல இருந்து 5 வாட்டி ப்ரெஷ் பண்ணுவோம். இல்லைன்னா ஏதாவது மவுத் வாஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இல்லைன்னா மாஸ்க் போட்டுப்போம். ஸோ மாஸ்க் போட்டால் ஸ்மெல் வெளியே போகாது, அதனால மாஸ்க் போட்டுப்போம். அப்படி இல்லைன்னா காடம், ஏலக்காய், கிராம்பு, இல்லை ஏதாவது ஒரு ஸ்மெல் வரக்கூடிய ஏதாவது சாக்லேட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது வாயில போட்டு இது பண்ணிகிட்டே இருப்போம். ஆனாலும் ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம், ஒரு 30 நிமிஷம் இல்லை ஒரு 20 நிமிஷம் கழிஞ்சோன்னா அந்த ஸ்மெல், அந்த ஃப்ராக்னன்ஸ் போனோன்னா திருப்பி நம்மளோட பேட் ஸ்மெல் வாயிலிருந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதுலேயும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம டென்டல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ டென்டல் கிளினிக் போயிட்டு நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்த பிறகு ஒரு பர்டிகுலர் பீரியட் டைம் கழிஞ்ச பிறகு திருப்பி ரீஅக்கர் வருது. ஸோ எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தனி காரணம் இருக்குது. என்னன்னா நம்ம குடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஸோ குடல்ல இருந்து பேட் பாக்டீரியாஸ் க்ரோத்னால கூட நமக்கு இந்த மாதிரி வாய் ஸ்மெல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பேட் பாக்டீரியாஸ் வளரும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அது சில கேஸ் ஃபார்ம் பண்ணுது. ஸோ இந்த கேஸை சர்க்குலேஷன் மூலமாக போயிட்டு நம்மளோட நுரையீரலில் போய் திருப்பி அதுல இருந்து அது வெளியே எக்ஸ்கிரேட், அதாவது இந்த சுவாசத்தில் உள்ள காற்று அது மூலமாக வெளியே போகும்போது பேட் பிரெத் கிரியேட் ஆகுது. ஸோ அப்போ நம்ம அதுக்கு ரூட் காசை அதுதான் கிளியர் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம குடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ட்ரீட்மெண்ட்டாக நம்ம பண்ணணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சில பேஷண்ட்ஸ் யாராவது ரொம்ப பேட் பிரெத் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து எனிமா எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். நேச்சுரோபதியில் ஒரு பேசிக் ட்ரீட்மெண்ட் எனிமா. ஸோ அந்த எனிமா எடுத்து ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம் அவங்களுக்கு வாயில வந்து ஸ்மெல் சேஞ்சஸ் இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் அப்படி ரெகுலராக எனிமா எடுக்காங்க அப்படின்னா அந்த பேட் பிரெத்தில் சேஞ்சஸ் இருக்கும். இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ எனிமா எடுக்கமோ அப்போ குடல்ல உள்ள கழிவுகள் வந்து உடம்புல இருந்து வெளியே போக ஆரம்பிக்கும். ஸோ அதோட இந்த பேட் பாக்டீரியாஸ் கூட ஃப்ளஷ் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த குடல் கிளென்ஸ் ஆனோன்னா வாயில உள்ள அந்த ஸ்மெல்ல வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் வருது. ஸோ இதே மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் பிளான் பண்ணும்போது நம்ம குடல்ல உள்ள கழிவுகளை ஃபுல்லாக வெளியேற்றிட்டு தேவையில்லாத பாக்டீரியாஸ் எப்படி ரிமூவ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்குள்ளே போனோம் அப்படின்னா இந்த ஹாலிடோசிஸ்ல இருந்து கம்ப்ளீட்டாக நம்ம வெளியே வரலாம். ஸோ ட்ரீட்மெண்ட் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம குடல்ல இருந்து இதை கழிவுகளையும் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா சில ஹெர்ப்ஸ் இருக்கு. ஸோ இன்னொன்று வந்துட்டு குடலுக்கு தேவையான பாக்டீரியாஸ் கொடுக்கலாம். அது மூலமாகவும் நம்ம பேட் பாக்டீரியாஸ் ரிமூவ் பண்ணலாம். சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோகிராஃபிக் பேனிகுலேட்டா, நம்ம தமிழில் சொல்லணும்னா நிலவேம்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நிலவேம்பு பொதுவாக நம்ம காய்ச்சலுக்கு சளி இந்த டைம்ல தான் எடுப்போம். ஆனால் அந்த நிலவேம்புக்கு நம்ம உடம்புல உள்ள கழிவுகளையும் நம்ம ஜீரண சக்தி இதுக்கெல்லாம் கிளியர் பண்ண அதுக்குள்ள தன்மை இருக்குது. ஸோ அது எடுக்கிறது மூலமாக கூட நம்ம தேவையில்லாத பாக்டீரியாஸ் ரிமூவ் பண்ணலாம், குடல்ல வந்து ஒரு கிளியர் பண்ணலாம். இது போக குடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாஸ் ப்ரோபயோட்டிக். ஸோ அந்த ப்ரோபயோட்டிக் உணவு மூலமாக எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப தேவைப்படும் போது நம்ம டேப்லெட் ஃபார்ம்லேயும் எடுத்துக்கலாம், ப்ரோபயோட்டிக்ஸ் எடுத்துக்கலாம். இதுலேயும் பர்டிகுலராக என்ன ப்ரோபயோட்டிக் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SBO, spore based organism அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாக்டீரியா எடுக்கும்போது நமக்கு இந்த ஹாலிடோசிஸ்ல வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருது. ஆனால் நம்ம எப்போ இந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம ஒரு ஃபிசிஷியன்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம உடம்புக்கு என்ன தேவை, என்னென்ன கண்டிஷன் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம டோசேஜை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு அதன் பிரகாரம் நம்ம ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இன்னொரு சயின்டிஃபிக் வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.